ஐரோப்பாவுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்கள் இனி இரண்டு மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பிரெக்சிட் காரணமாக, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியதை தொடர்ந்து பிரித்தானியா ஏற்கனவே பல்வேறு விதிகளுக்கு உட்பட வேண்டியதாயிற்று. இந்நிலையில் ஐரோப்பாவுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்கள் மீண்டும் இரண்டு மாற்றங்களை எதிர்கொள்ள இருக்கின்றனர். ஒன்று, ஐரோப்பாவுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்கள் இனி நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஐரோப்பா என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் எனும் ஒரு நடைமுறையை அமுல்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளது. அதாவது ஷெங்கன் பகுதிக்குள் நுழையும் பிரித்தானியர்களின் பாஸ்போர்ட்களில் முத்திரை பாதிக்கப்படுவதற்கு பதிலாக இனி அவர்கள் தங்கள் கைரேகை, புகைப்படம் போன்றவற்றை பதிவு செய்ய வேண்டியிருக்கும். ஐரோப்பாவுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்கள் இனி விமான நிலையங்களில் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க நேரிடும். இரண்டாவது, ஐரோப்பாவுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்கள் ETIAS எனும் பயண அங்கீகாரம் பெறுவதற்கான கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அத்துடன் அந்த கட்டணம் அதிகரிக்கவும் உள்ளது. ஐரோப்பாவுக்கு பயணிப்பவர்கள் 7 யூரோ பயண அங்கீகார கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த கட்டணம் தற்போது 20 யூரோக்களாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.